நம்மளிடம் பேச இருப்பவர் காரியாபட்டி ஒன்றியம் பேச்சாளர் திரு லட்சுமணன் அவர்கள்.
தொழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவரே. மணிமுடி தரித்த மன்னராயினும் மதிமொழி படைத்த அறிஞராயினும் கட்டிடத்தை உருவாக்குகின்ற கட்டிட தொழிலாளி ஆயினும் அத்தனை பேரும் உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்ற உரிமைப்பாட்டிற்கு வித்தாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற பெரியவர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, நண்பர்களே, அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, யாகவராய் என்னும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டிருக்கின்றார் வள்ளுவ பெருந்தகை. நாம் எவற்றை காக்காவிட்டாலும் நாவையாவது காக்க வேண்டும். அப்படி காக்க தவறினால் ஏதேனும் அதில் ஒரு சுருக்கூட்டம் ஏற்பட்டு நாம் சிக்கிவிடுவோம் என்பதைத்தான் வள்ளுவர் மிக அழகாக சொல்லியிருக்கின்றார். இன்றைய தினம் நடைபெற இருக்கின்ற இந்த கூட்டம் வருங்காலத்தில் தமிழகத்துடைய முதல்வர் யார் என்ற ஒரு கேள்விக்குறி இருந்தாலும் தமிழகத்தை பொறுத்த மட்டிலும் நான் ஒன்றை சொல்லி அதற்கு பின்னாலே பேச இருக்கலாம் என கருதுகிறேன். நான் 50 ஆண்டு கால அரசியல்வாதி. நான் அரசியல்வாதி என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்திலே இந்த தொகுதியில் பேச்சாளராக இருந்தவன். ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் பேசக்கூடிய அளவிற்கு எனக்கு வலிமை உண்டு. மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் அண்ணன் தங்கபாண்டியன் அவருடைய காலத்திலும், மரியாதைக்குரிய அண்ணன் தங்கம் தென்னரசு அவருடைய இந்த காலத்திலும் நான் பேச்சாளராக இருந்தான். திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஆர்ப்பாட்டங்கள் ஆனாலும், போராட்டம் ஆனாலும், தடை உத்தரவு ஆனாலும் அத்தனைக்கும் சிறு சென்று நான் தொண்டாற்றியவன். ஆனால் எந்த அளவிற்கு நான் இயக்கத்திலே பாடுபட்டாலும் இயக்கத்திற்காக உழைத்தாலும் என்னை உதறி தள்ளினார்கள், என்னை வளரவிட மறுத்தார்கள். நான் எதற்காக சொல்கிறேன் என்றால், இன்றைக்கு கூட நான் இங்கே வந்ததற்கு காரணம், ஆரம்பத்தில் நான் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய ரசிகர். எம்ஜிஆருடைய மறைவுக்கு பின்னாலே இன்றைய தினம் நம்முடைய இனமான தளபதி அன்பு என்பது மூன்றெழுத்து, பண்பு என்பது மூன்றெழுத்து, பாசம் என்பது மூன்றெழுத்து, பரிவு என்பது மூன்றெழுத்து, துணிவு என்பது மூன்றெழுத்து, கனிவு என்பது மூன்றெழுத்து, கடல் என்பது மூன்றெழுத்து, கடலுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சிப்பி மூன்றெழுத்து, அந்த சிப்பியை சிறப்பிக்கின்ற முத்து மூன்றெழுத்து, அந்த முத்துக்கு முத்தாக சொத்தாக விளங்கிக் கொண்டிருக்கிற நம்முடைய இளைய தளபதி விஜய் விடைபெறுவதற்கு முன்னால் விடைபெறுவதற்கு முன்னால் நான் ஒன்றை சொல்லி விடைபெறலாம் என கருதுகிறேன். நான் இந்த இயக்கத்திற்கு வந்ததற்கு காரணம், எனக்கு விஜய் அவர்கள் நன்றாக பிடிக்கும். எம்ஜிஆரை எந்த அடிப்படையில் நான் படத்தை பார்த்து ரசித்தேனோ அந்த அடிப்படையில் நடிக்கக்கூடியவர் தான் நம்முடைய இனமான தளபதி விஜய் அவர்கள். அவருடைய படத்தை பார்க்க தவற மாட்டேன். அவர் நடனம் ஆடினாலும் அவர் சண்டை போட்டாலும் எம்ஜிஆருக்கு இரண்டாவது இடத்தில் அல்ல, எம்ஜிஆரையே தாண்டக்கூடிய அளவிற்கு உள்ள நடிகர் தான் நம்முடைய தமிழக தளபதி விஜய் அவர்கள். ஒன்றை சொல்லிக்கொண்டு வெகு நேரம் பேசுவதற்கு நான் தயாராக இல்லை. ஒன்றை மட்டும் சொல்லி விடைபெறுகிறேன். மரியாதைக்குரிய விருதுநகர் கிழக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் அண்ணன் செல்வம் அவர்களே, திருச்சி தொகுதியுடைய செயலாளர் கணபதி அவர்களே, தம்பி செல்வம் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லிக்கொண்டு நான் நிறைய பேச வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். இன்றைக்கு கூட திருச்சியிலே நம்முடைய மாநாடு நடைபெற வேண்டும் என்று அங்கே இடத்தை பார்க்கிறோம். அங்கே இடத்தை பார்க்கின்ற நேரத்தில் நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய முக்கியமானவர்கள் எல்லாம் அங்கே சென்று ஒரு இடத்தில் நாங்கள் மாநாடு நடத்தப் போகிறோம், ஆகையால் எங்களுக்கு இந்த இடத்தை தாருங்கள் என்று சொல்கிறார்கள். உடனே அந்த இடத்துக்கு சொந்தக்காரர் அந்த இடத்தை தருகிறேன் என்று சொல்லிவிடுகிறார். உடனே அதே அந்த திருச்சி மாநகரத்தில் ஒரு முக்கிய புள்ளி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கிய புள்ளி ஒருவர் அந்த இடத்தை தரக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார். ஒன்று சொல்லுகிறேன், நமக்கு தடை வருகிறது. அந்த தடைகளை உடைத்தெறியக்கூடிய ஒரு இயக்கம்தான் தமிழக வெற்றி கழகம் என்பதை சொல்லிக்கொண்டு எத்தனை தடைகள் வந்தாலும் அந்த தடைகள் உடைத்தெறியப்படும். இதைத்தான் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள் சொல்கிறார். மாங்குயில் ஓவிடும் பூஞ்சோலை எம்மை மாட்ட நினைக்கும் சிறைச்சாலை என்று, சிறைச்சாலை என்ன செய்யும் என்ற கேள்வியை கேட்கக்கூடிய ஒரு இயக்கம் தான் தமிழக வெற்றி கழகம் என்று சொல்லி விடைபெறுவதோடு மாவட்ட செயலாளர் அவர்களே, இங்கே வந்திருக்கின்ற பெரியவர்களே, எந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்னை தூக்கி எறிந்ததோ அந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முன்னால் எல்லாம் நிலைநிறுத்துங்கள். என்னுடைய வயது 76. I am not a young man, but one thing, my body is young blood running is in my body. Young blood. நமக்கு தேவை, we want Democracy, not discipline democracy. கட்டுப்பாடும் ஜனநாயகம் நமக்கு வேண்டும். கட்டுப்படுத்தப்பட்ட ஜனநாயகத்தை வன்மையாக கண்டிக்கின்ற இயக்கம் தமிழக வெற்றிக் கழகம் என்று கூறி விடைபெறுகிறேன். ஒன்றை சொல்லி விடைபெறுகிறேன். நீங்கள் யாரும் தவறாக எண்ண வேண்டாம். நான் இப்போது இந்த இயக்கத்தில் ஒரு தொண்டர். புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் எனக்கு 5.5 சென்ட் இடம் நேருக்கு நேராக வழங்கியிருக்கின்றார்கள். அந்த பலனும் கொண்டு வந்திருக்கின்றேன். திராவிட முன்னேற்ற கழகத்திலே நான் கழக பேச்சாளராக இருந்து என்னை உதறி தள்ளினார்கள். எந்த இயக்கத்திற்கு என்னை தூக்கி இருந்ததோ அந்த இயக்கத்துக்கு முன்னால் மாவட்ட செயலாளர் அவர்களே, பொதுமக்களே, மக்களின் தீர்ப்பு மகராட்சி தீர்ப்பு என்று சொன்னார்களே, அந்த தீர்ப்பின்படி என்னை தலைமை கழக பேச்சாளராக ஆக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
அடுத்ததாக நம்மளை.